வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மூன்றாவது நாளாக தீவிரமாக ஆலோசனை வந்து நடத்தி இருக்காரு. அடுத்து நம்ம என்ன பண்றது, கட்சியை எப்படி கொண்டு போறது அப்படின்னு ஆலோசனை நடத்துறாரு. இந்த லோக்சபா தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தொகுதி வாரியாக நிர்வாகிகள்கிட்ட ஆலோசனை நடத்தி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு வந்த நிர்வாகிகள் ஆரணி தொகுதி, உதாரணத்துக்கு ஆரணி தொகுதியில் ஏன் வந்து தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாமகவோடு கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரணி தொகுதியுடைய நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. சில பேர்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வேணா நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கலாம், வச்சா நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நாம் தமிழர் பார்ட்டி கூட வளர்ந்து வந்துக்கு இருக்காங்க, நாம் தமிழர் பார்ட்டியோட சேர்ந்தா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சில பேர் ஐடியா கொடுத்துருக்கிறத பார்க்க முடியுது. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்ன போடுறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக எப்படி போட்டிட்டுச்சு, தனித்து போட்டிட்டு எவ்வளோ தொகுதிகளை வந்து ஜெயிச்சிச்சு, அப்படிப்பட்ட அதிமுகவுக்கு நிலைமை வந்து பாருங்க, இப்படி கூட்டணி ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு வந்துருச்சு அதிமுக அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போடுறதை பார்க்க முடியுது. குறிப்பாக நான் நேற்றே சொல்லியிருந்தேன், முன்னாள் அமைச்சர்கள் சில பேர் பாஜகவோடு கூட்டணி வேணும், வச்சா கூட்டணி வந்து வலிமையாயிரும், பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் edappadi palanisamy அவர்கள் அது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணலை. குறிப்பாக அண்ணாமலை பாஜகவோட நம்ம கூட்டணி கிடையாதுங்க, இனி அந்த பேச்சை பேசாதீங்க அப்படின்னு EPS வந்து சொல்லிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. குறிப்பாக சசிகலா அவர்கள், பன்னீர்செல்வம் அவர்கள், தினகரன் அவர்கள் மூணு பேரை மறுபடியும் அதிமுகவில் சேர்க்கறதுக்கான பேச்சே கிடையாது. வேணா அந்த மூணு பேருடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்கள வேணாலும் நம்ம வந்து அதிமுக பக்கம் வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு EPS பேசினதாக செய்திகளை நம்ம கேள்விப்பட முடியுது. நிர்வாகிகள்கிட்ட இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, லோக்சபா தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. எம்ஜிஆர் அவர்களே லோக்சபா தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்காரு, அதனால அசம்பிளி தேர்தலில் நம்ம வந்து ஜெயிக்க முடியும், இவங்களோட கூட்டணி இல்லாமல் பாஜகவோட கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, சட்டமன்ற தேர்தலில் நம்மளால வந்து ஜெயிக்க முடியும், எம்ஜிஆரே லோக்சபா தேர்தலில் தோத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு EPS பேசினதாக செய்திகளை கேள்விப்பட முடியுது. எம்ஜிஆர் தோத்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். நம்ம தேடி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பாராளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸோட கூட்டணி அமைக்குது, அதிமுக ஜனதா பார்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதோட கூட்டணி வந்து அமைக்குது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முதலமைச்சராக யார் இருந்தது? எம்ஜிஆர் அவர்கள் சிட்டிங் சீஃப் மினிஸ்டராக இருக்காரு. லோக்சபா எலெக்ஷன் வருது, அந்த தேர்தலில் முப்பத்தி ஏழு தொகுதிகளை வந்து திமுகவுடைய கூட்டணி ஜெயிக்கிறாங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கிறாங்க. அதிமுக ஜனதா பார்ட்டி கூட்டணி வந்து ரெண்டு தொகுதிகளை தான் ஜெயிக்கிறாங்க. இதை தான் EPS வந்து சொல்லியிருந்தாரு போல, எம்ஜிஆரே தோத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாவது ஜெயிச்சிருக்காங்க, ஆனால் அதிமுக இந்த வாட்டி எவ்வளோ ஜெயிச்சிருக்கீங்க, ஜீரோ வந்து ஜெயிச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அந்த தேர்தலில் நாற்பது விழுக்காடு வாக்குகளை அதிமுக கூட்டணி வாங்கியிருக்கு. திமுக கூட்டணி ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு, அதிமுக கூட்டணி நாற்பது விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்கு. ஆனால் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி எவ்வளோ வாக்குகளை வாங்கியிருந்துச்சு?
அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் வந்து பண்ணுறாங்க. முப்பது விழுக்காடு வாக்குகளை கூட வாங்கலையில அதிமுக கூட்டணி அப்படின்னு சில பேர் கமெண்ட் போடுறதையும் பார்க்க முடியுது. குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் வந்து லோக்சபா தேர்தலில் எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக தோல்வி அடைஞ்சு அசம்பிளி தேர்தலில் ஆட்சி வந்து பிடிச்சாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எம்ஜிஆர் அவர்களா இபிஎஸ் அப்படிங்கிறத யோசிக்கணும். எம்ஜிஆருக்கு இருந்த அந்த கரிஸ்மா, அந்த மக்களை ஈர்க்கக்கூடிய அந்த அந்த பவர் edappadi palanisamy அவர்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத அவர் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிக்கணும் அப்படின்னு பாஜகவினர்லாம் பதிவுகள் வந்து போடுறாங்க. அதிமுக தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் விக்கிரவாண்டியில் பார்த்தீங்கன்னா அதிக வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. லோக்சபா தேர்தலை விட அதிக வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்த டேட்டெல்லாம் எடுத்து பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதையும் நம்ம பார்க்குறோங்க. ஓகே, ஸோ இதுதான் மூன்றாவது நாள் ஆலோசனையில் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலையோடு கூட்டணி, அண்ணாமலை பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு இபிஎஸ் சொன்னதை பற்றி, எம்ஜிஆரே லோக்சபா தேர்தலில் தோத்திருக்காரு, லோக்சபா தேர்தல் வேற அசம்பிளி தேர்தல் வேற அப்படின்னு இபிஎஸ் பேசினது பற்றி, இதை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறுபான்மை மக்களுடைய வாக்குக்காக தான் இபிஎஸ் பாஜகவோடு கூட்டணி வேண்டாம் அப்படின்னு வந்து முடிவு எடுத்தது. ஆனால் சிறுபான்மை மக்கள் அதிமுகவுக்கு பெருசாலாம் ஓட்டு வந்து போடலை இந்த வாட்டி, அது எல்லாருக்கும் தெரியும். edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக கூட்டணியிலிருந்து நம்ம வந்து விலகுனதுனால சிறுபான்மை மக்களுடைய கவனம் நம்ம மேலே வந்து விழுந்திருக்கு, அடுத்த தேர்தலில் அது ஓட்டா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பேசியிருக்காரு. இபிஎஸ் உடைய இந்த ஸ்டேட்மெண்ட் பற்றி உங்களுடைய பார்வைகள்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.